அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று உலக பெண்கள் தினம். ஸோ பெண்கள் தினத்தை பற்றி சில செய்திகளை பற்றி இங்கு பார்ப்போம். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமாம். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம், தவம், தவம், தவமாய் தவம் இருந்து ஸோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி மங்கையராக பிறப்பதற்கு தவமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மங்கையராக பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த பெண்களை பற்றி இங்கு காண்போம். ஸோ பெண்கள் வந்து மிக வலிமையானவர், மனதளவிலும் மனதளவில் உண்மையாகவே மனதளவில் மிக வலிமையானவர்கள். அவங்க எந்த ஒரு விஷயத்த ஏதோ சொல்லுவாங்களே படங்களை சொல்கிற மாதிரி, ஒரு நான் ஒன்று நினச்சிட்டு அதை செய்யாமல் விடுவேன். ஸோ அந்த மாதிரி அவங்க ஒரு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை கண்டிப்பாக அதை செய்யாமல் விடுறதில்ல. ஸோ பெண்கள் வந்து அத்தகைய வலிமையானவர்கள். அத்தகைய வலிமையான பெண்களை, மனதளவில் வலிமையை திடமும் உள்ள பெண்கள் உலகில் மிக அதிகம். ஸோ உலகளவில் சிறந்த சிறந்த பெண்கள்னு பார்த்தோம்னா இரண்டாம் எலிசபெத் ராணி, இங்கிலாந்து. ஸோ அதே மாதிரி நம்ம இலங்கையில் பார்த்தோம்னா ஸ்ரீமாவோ பண்டார நாயக்கே. நம்ம இந்தியாவில் பார்த்தோம்னா இந்திரா இந்திரா காந்தி, இந்தியாவின் முதல் பெண் பிரதமர். ஸோ இந்தியா சாரி இந்தியாவின் நாட் முதல் இந்தியாவின் முதல் இந்தியாவின் முதல் பெண் பிரதமர். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தா ஆண்கள் ஆதிக்கம் அதிக அதிகமாக இருக்கும். அத்தகைய ஆண்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற காலத்துலேயும் இந்தியாவுடைய முத முதல் பெண் பிரதமராக இருந்திருக்கிறாங்க. சரி, அதே சமயத்தில் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் பெண்கள் முதல் பெண் முதல்வர்னு பார்த்தோம்னா ஜானகி ராமச்சந்திரன். ஸோ அவங்க வந்து சட்ட அதாவது எலெக்ஷன் வழியாக வரல. ஸோ அந்த டைமில் யாரும் இல்லாதனால அவங்கள அப்பாயிண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலெக்ஷன் வச்சு முதலமைச்சராக வந்தது யாருன்னு பார்த்தோம்னா செல்வி ஜெ ஜெயலலிதா. ஸோ அவங்களும் பார்த்தா ஒரு இரும்பு பெண்மணின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணாதிக்கம் மிக்க காலத்தில் வந்து அவங்க அவ்வளோ ஒரு திறமையாக ஸோ பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். ஸோ அத்தகைய பெண் சிறப்பான பெண்களை நினைவு கூறும் நாள் தான் இன்றைய பெண்கள் தினம். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா இப்போ கூட நம்ம இந்தியாவில் இரண்டு பெண் முதல்வர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவின் தலைநகரமாம் டெல்லி. ஸோ அங்கேயும் ஒரு பெண் முதல்வர் தான் ரேணுகா குப்தா. இந்தியாவின் வடகிழக்கு மாநில வடகிழக்கு வடகிழக்கு ஓ கல்கத்தா கல்கத்தாவிலையும் ஒரு பெண் தான் முத முதல்வராக இருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தோம்னா மம்தா பானர்ஜி. ஸோ பெண்கள் வந்து பல துறைகள் பல துறைகளில் மிகச்சிறந்த பங்களிப்பை தந்திருக்கிறாங்க. அத்தகைய பெண்.